அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருக்கு ஒரு வருத்தம், ஒரு நோய் ஏற்பட்டால் அதற்கு ஓதுவதற்கென்று சில துவாக்களை கற்றுத்தருகிறார்கள். அதிலே முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து தனது உடலிலே நோவு ஏற்பட்டிருப்பதை, வருத்தத்தை முறையிடுகிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், த எதக அலல்லதி யஅலம் மின் ஜஸதிக், உன் உடலில் எந்த பகுதியில் உனக்கு அந்த வருத்தம் இருக்கிறதோ அந்த இடத்தில் உனது கையை வைத்து இந்த இவைகளை சொல்லு. பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லா என்று மூன்று விடுத்தம் சொல்லு. அதற்கு பின்னால் அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்று 7 விடுத்தம் சொல்லு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே ஒருவருக்கு ஏதோ ஒரு இடத்தில் ஒரு நோவு ஏற்பட்டால், ஒரு வருத்தம் ஏற்பட்டால் இந்த துவாவை ஓதுவதன் மூலம் ஷிஃபாவை, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று மூன்று விடுத்தம் சொல்வது. அதே போல அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி, கண்ணியமும் மகத்துவமும் மிக்க ஆற்றல் அதிகாரம் மிக்க அல்லாவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி மா அஜிது, எனக்கு ஏற்பட்டு தீங்கை விட்டும், வ உஹாதிரு, அதை என்னை விட்டும் நீங்குவதற்காக வேண்டி எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தீங்குகள், நோய்கள், கஷ்டங்கள், அதனுடைய அந்த தீங்கு என்னை விட்டும் நீங்குவதற்காக வேண்டி நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று இந்த துவாவை ஓதுவார்கள், ஓத வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. எனவே ஒருத்தருக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அவர் இது அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்று 7 விடுத்தம் சொல்ல வேண்டும். எனவே இந்த பழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி நாங்கள் மருந்து ஆரோக்கியத்துக்கான மருத்துவங்களை நாங்கள் பேணுகிறோமோ அதே போல இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த துவாக்களையும் நாங்கள் பேண மறந்துவிடக்கூடாது.